Karthigaideepam serial September one எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. மீனாட்சி கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் சொன்னால் தீபா கேப்பா, அதனால நீங்கள் ஒரு வாட்டி தீபா கிட்ட பேசி பாருங்க, அவள் கன்வின்ஸ் ஆக சான்சஸ் இருக்கு அப்படின்னு மீனாட்சி சொல்ல, சரி நானும் பேசி பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க கார்த்திக். சரின்னு கார்த்திக்கும் அதுக்கப்புறம் ரூமில் உட்காந்து அப்படியே தீபா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தீபா அவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வீட்டையெல்லாம் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு கார்த்திக் ரூம் கிட்ட போகிறாங்க. கதவை தட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, கார்த்திக் சார் நீங்கள் எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்னால் உங்களை ஃபேஸ் பண்ணி உங்கள் கண்ணை பார்த்து என்னால் பேச முடியாது, என்னை மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா அபிராமி கிட்ட போய், அத்தை நான் கிளம்பிட்டேன், அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ இப்போதான் கிளம்புறியா, அப்பவே கிளம்பி போயிருப்பேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, சொல்லாமல் போனால் நல்லா இருக்காதுல்ல, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி காலில் விழ, ஏ ஏ எந்திரி, நீ எதுக்கு என் காலில் விழற, உன்னால நான் பட்ட மன உளைச்சலெல்லாம் பத்தாதா, என் குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு எல்லா நிம்மதியும் கெடுத்து ச்சே அப்படின்னு அபிராமி சொல்ல, எல்லாம் தெரிஞ்சு திரும்பவும் இதையே சொல்றீங்களே அத்தை அப்படின்னு தீபா கேட்க, சரி நீ வேணும்னு பண்ணல, ஆனா உனக்கா புரிஞ்சு நீ அப்பவே ஒதுங்கி போயிருந்தா இன்னைக்கு ஏன் இவ்வளோ மன உளைச்சல், இங்க பார் இப்போ ஊர் என்ன சொல்லும், வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை வசந்தி இல்லைங்கிற காரணத்துக்காக வாழ விடாம பண்ணிட்டே இருந்தாலும் என் மேல குத்த சொல்லும், எனக்கு எதுக்கு இந்த பாவம்லாம், எங்க எதிர்பார்ப்புலையெல்லாம் எங்கிருந்தோ வந்து தீய வச்சுட்டு இப்ப பாவம் பழி சொல்லுக்கலாம் நாங்க ஆளாகிற மாதிரி பண்ணி வச்சுட்டல அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்க, அதான் நான் இப்போ ஒதுங்கி போறேன்னு சொல்லிட்டல அத்தை, இப்போ கூட இப்படிதான் பேசணுமான்னு தீபா கேட்க, முதல்ல நீ என்ன அத்தைன்னு சொல்றதை நிறுத்து, அதான் மொத்தமா இந்த வீட்டை விட்டும் கார்த்தியோட வாழ்க்கையை விட்டும் போறேன்னு முடிவு பண்ணிட்டல, அப்புறம் எதுக்கு என்ன அத்தைன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இனிமேல் நான் அப்படி சொல்ல மாட்டேன் அப்படின்னு தீபா சொல்ல, இனிமேல் அப்படி மட்டும் இல்லை, இனிமேல் எப்பவும் எப்படியும் நீ என்னை கூப்பிட வேண்டாம், பிரச்சனை பண்ணாம கிளம்புனா போதும், நீ கிளம்புமா புண்ணியமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க அபிராமி. சாரி என்ன அறியாமையே நான் அத்தைன்னு சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, தப்பு தான் அப்படின்னு தீபா சொல்ல, இங்க பாரு நீ பாவமா இப்படி என்கிட்ட பேசாத, நானும் மனசாட்சி உள்ள மனுஷிதான், உன்னை இப்படி பாக்குறதுக்கு எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, என் மனசை கல்லாக்கிட்டு சொல்றேன், என் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என்னை இதுக்கு மேல சங்கடப்படுத்தாம போயிடு அப்படின்னு அபிராமி சொல்ல தீபாவும் அமைதியா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அருணாச்சலத்துக்கிட்ட வந்து தீபா மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட, ஏமா நீ இப்படி ஒரு முடிவெடுத்த, ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு அருணாச்சலம் சொல்ல, நான் சரியான முடிவு தான் மாமா எடுத்திருக்கேன், என்னால் இங்கே சந்தோஷமா இருக்க முடியாது மாமா, எனக்கும் கஷ்டம், என்னால் மற்றவங்களுக்கும் கஷ்டம், வேண்டாம் மாமான்னு தீபா சொல்ல, உன்னால யாருக்குமா கஷ்டம், கார்த்திக்கே உன்னை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் நீ எதுக்குமா யாரோ பத்தி யோசிக்கணும், வாழ போற உங்களுக்குள்ளேயே எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறப்போ நீ ஏமா இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு அருணாச்சலம் கேட்க, என்னால் எல்லா பிரச்சனையும் வார்த்தையால சொல்லி புரிய வைக்க முடியாது மாமா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் இது, திசை மாதிரி நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருந்தாலும் நான் என்னைக்கும் நீ காட்டின அன்பை நான் மறக்கவே மாட்டேன் மாமா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க தீபா. நல்லா இருமா, நீ எங்கே இருந்தாலும் உன் மனசுக்கு நீ நல்லா தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அருணாச்சலமும். அடுத்ததா தீபா மீனாட்சி கிட்ட போகிறாங்க. சொன்னா கேட்க மாட்டேல்ல தீபா அப்படின்னு மீனாட்சி சொல்ல பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க தீபா மீனாட்சியை ஹக் பண்ணி. அருண் கிட்ட போய் போயிட்டு வர சார் அப்படின்னு தீபா சொல்ல, எல்லாரும் இவ்வளோ சொல்லி நீ கேட்காம கிளம்புறீங்களே, எனக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை நீயும் கார்த்திக்கும் தான் சேர்ந்து தீர்த்து வச்சிங்க. அப்போ நான் உங்களை ஐடியல் கப்புள்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீ ஏன் கார்த்திகை விட்டு பிரிஞ்சு போற? கார்த்தி ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காமா, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல, நீ உன் முடிவை மாற்றிக்கிட்டு இங்கேயே இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு அருண் சொல்ல, எங்கள் மாமா அவ்வளோ சொல்லியும் தீபா அதை கேட்கல, கார்த்தி சொல்லியும் கேட்கல, இப்போ நீங்கள் சொல்கிறது தான் அவள் கேட்க போறாளா? தீபா என்ன சின்ன குழந்தையா, எது சரி எது தப்புன்னு அவளுக்கு தெரியாதா? அவ முடிப்பா அவளே எடுத்துட்டா, அதுக்கப்புறமும் நம்மளாம் இப்படி பேசி அவளை குழப்புறதே தப்பு தெரியுமா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா அப்படின்னு அருண் சொல்ல, அதானே நான் ப்ராக்டிக்கலாக பேசினா யாருக்குமே பிடிக்காதே அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, சரி நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தீபா கிளம்ப, சரி சரி கிளம்பி கிளம்பி காத்து வரட்டும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்களோட முருகன் கடவுள்கிட்ட போய் அப்படியே வேண்டிக்கிறாங்க. நான் வெளியே வந்துட்டேன் முருகா, இப்போ எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் இனி நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இனி யார் சொன்னாலும் நான் இங்கே இருக்க மாட்டேன், எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி நான் உங்ககிட்ட தான் வந்து சொல்லியிருக்கேன். எங்கேயோ இருந்த என்ன சம்மந்தமே இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே நீ கொண்டு வந்த, ஒரு பக்கம் பூகம்பமே வெடிச்சாலும் கார்த்திக் சார் எனக்காக நிற்கிறத பார்த்து ஏதோ கணக்கு போட்டு தான் நீ எங்களை சேர்த்து வச்சிருக்கேன்னு நான் நினச்சேன். நம்பிக்கையாகவும் இருந்தேன். என் நம்பிக்கை சரிங்கிற மாதிரி என் மேலே சுமத்துற பழி எல்லாத்தையும் கார்த்திக் சாரை வச்சே நீ போக்கியும் காட்டின. அது எல்லாம் பார்த்து தானே கார்த்திக் சார் எனக்குன்னு நான் நம்பினேன். எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, இனிமேல் கார்த்திக் சாரோட சந்தோஷமா வாழ போறேன்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ இப்போ ஏன் வாயாலேயே கார்த்திக் சாரை வேணான்னு சொல்ல வச்சு என்னை இப்போ இப்படி நிற்கதியா நிற்க வச்சிருக்கியே, நான் எங்க போறது? உன்னை நம்பினதுக்கு நீ என்னை இப்படி நிறுத்தலாமா? சொல்லு முருகா, எனக்கு ஏன் இந்த தண்டனை? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? இப்போவும் நான் உன்னை நம்புறேன், நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் மேலே இருந்து அப்படியே கீழே இறங்கி வராங்க. கார்த்தி, தீபா எவ்வளோ சொல்லியும் கேட்காம கிளம்பி போயிட்டாடா அப்படின்னு அருண் சொல்ல, கார்த்தியும் வெளியே ஓடி போய் பார்க்குறாங்க. தீபா கிளம்பிட்டீங்களா? சரி எங்கே போறீங்க? இருங்க ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க கார்த்திக். அம்மா தீபா கிளம்பிட்டாங்க அப்படின்னு கார்த்தி சொல்ல, அதுக்கு என்ன கார்த்திங்கிறாங்க அபிராமி. நான் போய் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன், அவங்க தனியாக எப்படி போவாங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, என்ன கார்த்தி பேசுறீங்க? கோவிலில் அத்தனை பேர் பேசியும் எப்படி எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசினா அவ? அவ பேசின பேச்சை பார்த்துட்டு அவங்க அப்பாவே சீன்னு சொல்லிட்டு போனாரா இல்லையா? இப்படிப்பட்டவளுக்கு போய் இறக்கம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, உன்னை இப்ப நாட்டம் பண்ண யாராவது கூப்பிட்டாங்களா முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மனசுக்குள்ளேயே திட்டிட்டு இருக்காங்க. நீ இப்ப எதுக்கு பேசிட்டு இருக்க? கார்த்தி அம்மா கிட்ட தானே பேசிட்டு இருக்கான், அது அவனோட லைஃப், அவன் பேசுவான், நீ அமைதியா இருங்கிறாங்க அருண். அத்தை இங்க நல்லதுக்கே காலம் கிடையாது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட மாமா எல்லாரும் அவளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க, ஆனாலும் அவ கேட்காம அவ பாட்டுக்கு கிளம்பி போனான். அவளை அப்படியே விட்டுற வேண்டியதானே, இவ்வளோ பேசுற அவளுக்கு போக வழி தெரியாதா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, அண்ணி போதுங்கிறாங்க கார்த்தி. அம்மா நான் போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு கார்த்தி சொல்ல, அவ தனியாக தான் போறானா, நம்ம டிரைவரை கூட்டிட்டு போய் அவளை விட்டுட்டு வர சொல்லு, நீயே தான் போகணுமா என்ன அப்படின்னு அபிராமி சொல்ல, இல்லப்பா அவ உன்னை வேணான்னு சொல்லிட்டு போறா, அதுக்கப்புறமும் நீ அவ கூட போறது சரியா வராது, அது அவளுக்கும் சங்கடம் இல்லையா அப்படின்னு சொல்ல, நாச்சியா அவ வேணான்னு சொல்லிட்டு போனாலும் இன்னும் உன் பையன் கட்டின தாலி அவ கழுத்துல இருக்கு, முறைப்படி அவ இன்னும் இந்த வீட்டு மருமக தான், கார்த்தியே போய் விட்டுட்டு வரட்டுங்கிறாங்க அருணாச்சலம். அம்மா தீபாவோட விருப்பத்தை நான் மதிக்கிறேன், அதுக்காக என்னால் அவங்கள எதிரியா பார்க்க முடியாதுமா, நானே போய் விட்டுட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு கார்த்தி சொல்ல, சரி நீயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்கிறாங்க அபிராமியும். வெளியில நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. தீபா அங்க நின்று நனைஞ்சிட்டே இருக்காங்க. அதை பார்த்த கார்த்தி உடனே ஓடி போய் கொடையை எடுத்துட்டு வந்து தீபாவை கூட்டிட்டு போறாங்க.
தீபாக்கு அப்படியே அவங்க கல்யாணம் ஆகி வந்து நின்னப்போ கார்த்தி எப்படி சப்போர்ட்டிவாக கூட்டிகிட்டு போனாங்களோ அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.